ஒரு காட்டில் துணிக்குருவியும் சிச்சு காக்காவும் நல்ல தோழிகளாக இருந்தாங்க. ஒரு நாள் சிச்சு காக்கா துணிகிட்ட இப்படி சொல்லுச்சு, எனக்கு ரொம்ப பணக்காரங்களாக வாழ்கிற வாழ்க்கை வாழணும்னு ஆசையாக இருக்குது துணி அப்படின்னு சொல்லுச்சு. உடனே துணி, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம கடின உழைப்பாக உழைச்சி சம்பாதிக்கிறது இதுதான், அதுதான் நம்மளுக்கு ஒட்டும் அப்படின்னு துணி கிச்சு காக்காட்ட சொல்லுச்சு. ஆனால் கிச்சு காக்கா அதை ஏற்கவே இல்லை. ஒரு நாள் கிச்சு காக்காவும் துணிக்குருவியும் இரை தேடி காட்டுக்கு போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பசியாக இருந்தாங்க. இரை தேடி போகிறப்ப சிச்சு காக்காவுக்கும் துணிக்குருவிக்கும் டயர்டாகி ஒரு மரக்கிளையில் உட்காந்துருந்தாங்க. அப்போது அந்த வழியாக புறா ஒன்று பறந்து போச்சு. அப்போது சிச்சு காக்கா துணிக்குருவியிடம், புறாவும் நானும் ஒரு நாள் இரை தேடி ஒரு காட்டுக்கு போனோம், அது ரொம்ப விசித்திரமான காடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே துணி, வா நம்ம அங்கே போய் இரை தேடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுச்சு. விசித்திரமான காட்டுக்கு வந்தோடனே துணிக்குருவியும் கிச்சு பறவையும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்களாம். அப்போ திடீர்னு துணிக்குருவியை யாரோ கூப்பிட்ற சவுண்டு கேட்டுச்சாம். உடனே பக்கத்தில் போய் நின்று பார்த்தப்ப அந்த மரம் தான் கூப்பிட்டுச்சாம். அடடா, மரம் கூட பேசுமா அப்படின்னு சொல்லிச்சான் துணி. உடனே மரம், நாங்கள் நல்லா பேசுவோம், எங்களுக்கு உயிர் இருக்குது, இனிமேல் எங்களை இப்படியே விட்டுட்டிங்கன்னா நாங்கள் வந்து அழிஞ்சு போயிடுவோம், அதனால் எங்கள் இனத்தை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிருந்துச்சான். உடனே அப்போ கிச்சு காக்காவும் பக்கத்தில் வந்து, அடடா மரம் பேசுதே, மரம் பேசுகிற மரமாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு ஏதாவது வரம் கொடுப்பியா, அப்படி ஏதாவது வரம் இருந்தால் எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த மரம் அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி போயான் நிறைய மரங்கள் இருக்குது, அதில் ஒரு 6 மரத்தை நீ 3 மரம் நீ 3 மரம்னு எடுத்து பாதுகாத்து வளங்க. அப்படி வளர்க்குறீங்கன்னா நீங்கள் எப்படி அந்த மரத்தை உபயோகப்படுத்துறீங்கன்றதை பொறுத்து அந்த மரம் உங்களுக்கு வரம் கொடுக்கும், அதுதான் எங்களால் முடிஞ்ச வரம் அப்படின்னு அந்த மரம் கிச்சு காக்காட்டையும் துணிக்குருவிட்டையும் சொல்லிச்சான். துணிக்குருவியும் கிச்சு காக்காவும் அந்த காட்டுக்கு வந்தோடனே ரொம்ப பிரமிப்பாக பார்த்துச்சுங்களாம். உடனே கிச்சு காக்கா, எனக்கு இந்த 3 மரம், உனக்கு இந்த 3 மரம் அப்படின்னு சொல்லி மரத்தை பங்கிட்டுச்சான். கொஞ்ச நேரம் சென்று கிச்சு காக்கா ஒரு மர ஆசாரியோடு வந்துச்சான். அவர் கிச்சு காக்காட்ட, நான் அந்த 3 மரத்தையும் வெட்டி எடுத்துக்க போகிறேன், துணி உன் மரத்தையும் கொடுத்தீங்கன்னா உனக்கும் நல்ல காசு தருவேன், கிச்சு காக்காவுக்கு நான் இவ்வளோ காசு கொடுக்க போகிறேன் இந்த மரத்துக்காண்டி அப்படின்னு சொல்லிச்சான். உடனே துணி, இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் இந்த மரத்தை வெட்டுறதா இல்லை, நான் இந்த மரத்தை நல்லா வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கிச்சு காக்காவும் அந்த மரம் வெட்டி ஆசாரியும் பறந்து போயிட்டாங்க. இந்த துணிக்குருவி தினமும் அந்த மரங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சான். அப்போ ஒரு நாள் கிச்சு காக்காவோட ஆளுக வந்து அந்த மரத்தை எல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களாம். துணிக்குருவி அதை பார்த்துக்கிட்டு ஒன்றுமே பேசாமல் நின்றுச்சான். கிச்சு காக்கா வந்து துணிக்குருவி கிட்ட, நான் பார்த்தியா மரத்தை எப்படி புத்திசாலித்தனமாக வெட்டி அதில் எவ்வளோ காசு சம்பாரிச்சிருக்கேன் பார்த்தியா, நான் இனிமேல் எந்த கஷ்டமும் பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். ஆனாலும் துணி டெய்லி அந்த இதுக்கு தண்ணி ஊற்றுச்சான். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் பூரா மாம்பழமாக வந்து காய்ச்சி பழுத்துருந்துச்சான். இதை பார்த்த கிச்சு காக்கா என்ன இவ்வளோ மாம்பழம் பழுத்திருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டுச்சான். அப்போ கிச்சு காக்காட்ட இருந்த பணம் எல்லாம் செலவழிஞ்சு போச்சான். திருப்பி பழைய நிலைமைக்கே போச்சான். ஆனால் துணிக்குருவி அந்த பழங்களை விற்று தன் வாழ்நாள் பூரா சந்தோஷமாக சாப்பிட்டுச்சான்.